தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் வேதத்தை தியானிக்கும் போதுதான் தெளிவாக வாழ்க்கை புரியும். கர்த்தருடைய பண்டிகைகள் எல்லாமே ஒரு உவமை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் செயல்களுக்கு ஒவ்வொரு உவமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொந்தம் என்று உரிமை கொண்டாடுவது போல அதே பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பண்டிகை ஆசரிப்புகளும் நமக்கு சொந்தமானதே. அதையும் கடைபிடிக்க வேண்டும் ஆவியின்படி. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம். கர்த்தரின் பண்டிகைகளான 7 பண்டிகைகளை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள், தம்முடைய ஜனங்கள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னார். நாமும் கர்த்தருடைய ஜனமாய் இருக்கிறோம். அப்படி இருக்க நாமும் இந்த பண்டிகைகளை அனுசரிக்க வேண்டும். இந்த பண்டிகைகள் என்பது அந்த காலத்தில் மாம்சத்தின்படி அனுசரித்தார்கள், பலி செலுத்தினார்கள், பலவித சடங்குகளை பின்பற்றினார்கள். ஆனால் இந்த காலத்தில் வாழ்கிற நாம் கிருபையின் காலத்தில் வாழ்கிறோம். அதனால் அப்படி நாம் செய்ய தேவையில்லை. ஆனால் பண்டிகைகளை கர்த்தருடைய சந்நிதியில் சபை கூடி ஆராதித்து உபவாசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை வாசித்து தியானித்து கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் இந்த பண்டிகை நாட்களில். அப்படி நாம் செய்யும் போது கர்த்தருக்கு பிரியமான பலியாக பண்டிகை கொண்டாட்டமாக இருக்கும். அதாவது பண்டிகை ஆசரிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. அதிலும் கர்த்தருடைய இந்த 7 பண்டிகைகள் தான் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் அனுசரிக்க வேண்டியதா இருக்கிறது. கிறிஸ்துமஸும் ஈஸ்டரும் நாம் கொண்டாடலாம், தவறு கிடையாது. அது வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஆனாலும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ள கடவன் என்று. அப்படி இருக்க கர்த்தருடைய பிறந்த நாளை ஒரு நாளை நாமாக குறித்து அந்த நாளில் கர்த்தரை நாம் கொண்டாடுவது, அவருடைய பிறப்பின் பண்டிகையை நாம் அனுசரிப்பது சரியான முறையே, அதுவும் தவறில்லை. ஆனால் அது கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் கர்த்தருக்கு மகிமைப்படும்படியாக அவரை நினைத்து வேதம் வாசித்து ஜெபித்து சபை கூடி அப்படி நாம் கொண்டாட வேண்டுமே தவிர ஸ்டார், கிறிஸ்துமஸ் தாத்தா, கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கக்கூடாது. இதெல்லாம் வேதத்தில் சொல்லப்படாத நடைமுறைகள். நம்முடைய உலக வழக்கங்கள், சில தேசத்தின் கலாச்சாரங்கள் ஒட்டி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முறையல்ல. கிறிஸ்துமஸ் நாள் அன்று முக்கியமாக கர்த்தர் எல்லா பண்டிகை ஆசரிப்புகளிலும் வேத தியானம் முக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அந்த காலத்தில் 5 ஆகமங்களையும் வாசித்தார்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவர்கள் புரிந்து கொண்டார்கள், உணர்ந்து கொண்டார்கள். இப்படி பண்டிகை நாட்களில் செய்வது வழக்கமாய் இருந்தது. அதே போல நாமும் வேத தியானத்திற்கு பண்டிகை நாட்களை பயன்படுத்த வேண்டும், ஜெபிக்க வேண்டும், சபை கூடி வர வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இப்படிதான் இருக்க வேண்டுமே தவிர தேவையற்ற பொருட்களை நாம் விக்கிரகமாக்க கூடாது. ஸ்டார் கட்டுவது, சாண்டா கிளாஸை செலிப்ரேட் பண்ணுவது போன்ற காரியங்கள் தேவையற்றது. அது கர்த்தருக்கு பிரியமானதா இருக்காது. கர்த்தருடைய கோபத்தை நமக்கு கொண்டு வரும். அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை விலக்கி விடுவது நமக்கு நல்லது. நாம் எல்லா காரியத்தையும் நாம் செய்யும் போதும் அது எந்த காரியமாக இருந்தாலும் இது கர்த்தருடைய சித்தமா, இது கர்த்தருடைய இருதயத்திற்கு பிடிக்குமா என்று நாம் பார்த்து செய்ய வேண்டும். அது எப்படி நாம் கண்டுபிடிப்பது என்றால், வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் கர்த்தருடைய இருதயத்தின் வெளிப்பாடு. அப்படி இருக்க வேதத்துக்கு புறம்பான காரியங்கள் எல்லா விஷயத்திலேயும் அப்படிப்பட்ட காரியங்களை அகற்றி போட்டு வேதத்தின்படி எந்த காரியத்தையும் நாம் செய்யலாம். அப்படி செய்யும் போது அது கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கும். அதே போல ஈஸ்டர் பண்டிகை என்று சொல்லுகிறோம், அது ரெசரக்ஷன் டே என்று சொல்லப்பட வேண்டும். கர்த்தருடைய உயிர்த்தெழுந்த திருநாளை முதற் பலன் பண்டிகை என்று நமக்கு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பஸ்கா பண்டிகையின் 3ஆம் நாள், அதை தான் நாம் உயிர்த்தெழுந்த பண்டிகையாக கொண்டாடுகிறோம். அதையும் சந்தோஷமாக நாம் கர்த்தருடைய உயிர்த்தெழுதலை கொண்டாடுவது அவசியம், கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் தேவையற்ற சடங்காச்சாரங்களை எடுத்து போட்டு கர்த்தருடைய வார்த்தையாகிய வேத வசனத்திற்கு புறம்பான காரியங்களை எடுத்து போட வேண்டும். வேத வசனத்திற்கு உட்பட்ட எந்த விஷயத்தையும் நாம் செய்யும் போது கர்த்தரிடத்தில் அன்பை பெற்றுக்கொள்ளலாம். நம் வாழ்க்கை சரியான முறையாக இருக்கும். கர்த்தருடைய கிருபையும் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் நமக்கு கொண்டாட சொல்லி இருக்கிற பண்டிகை ஆசரிப்புகள் என்பது 7 விதமான பண்டிகை ஆசரிப்புகளாய் இருக்கிறது. அதில் முதல் 6 ஆசரிப்புகளை நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது 7வது பண்டிகையான கூடார பண்டிகை. இது மிகவும் சந்தோஷமாக நம்ம கர்த்தருடைய சன்னதியில் நாம் கொண்டாடுகிற பண்டிகையாக இருக்கிறது. இந்த கூடார பண்டிகை, இந்த கர்த்தருடைய பண்டிகைகள் எல்லாமே ஒரு உவமை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் செயல்களுக்கு ஒவ்வொரு உவமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பிடுகிறதாய் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது கூடார பண்டிகை என்பது 1000 வருட அரசாட்சியை குறிக்கிறது. 1000 வருடங்கள் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தலைமையில் இந்த பூமியை ஆளப்போகிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையின் நிமித்தம் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு மீட்டு கொள்ளப்பட்டு இந்த உலகத்தில் வாழும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வரப்போகிறார். அப்பொழுது அவர் தம்முடைய பரிசுத்தவான்களோடு கூட 1000 வருஷம் இந்த உலகத்தை ராஜாதி ராஜாவாக அரசாள போகிறார். அப்படி அவர் வரும்போது பொல்லாத சாத்தானையும் இந்த உலகத்தில் இருக்கிற இருளின் கிரியைகள் எல்லாவற்றையும் அவர் கட்டி பாதாளத்தில் அடைத்து போடுவார். இந்த 1000 வருடமும் பொல்லாத ஆவிகளுக்கு இந்த பூமியில் இடம் இல்லை. எந்த பொல்லாத ஆவியும் இருக்காது. பாவத்தை தூண்டுகிற பேய் பிசாசுகள் இந்த பூமியை விட்டு அகன்று போகும். மனிதனும் கர்த்தரும் மட்டுமே. அப்படி ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இந்த பூமியில் உண்டாக போகிறது. இந்த 1000 வருட அரசாட்சி நம் கற்பனையில் எட்டாத அளவுக்கு மிக மிக சந்தோஷமா இருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இதை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 66 கடைசி வசனங்களில், கடைசி அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒன்றாக படுத்துக் கொள்ளும் என்று, சிங்கம் புலி புல்லை தின்னும் என்று. இப்படிப்பட்ட ஒரு சமாதான காலமாக, அது சந்தோஷமான காலமாக இருக்கும். இந்த கூடார பண்டிகை எப்படி நாம் அனுசரிக்க வேண்டும்? இது நடக்க போகிற ஒரு நிகழ்வாய் இருக்கிறது. அதை நாம் நினைவு கூர்ந்து, கர்த்தர் வரப்போகிறார், நாங்கள் அவரோடு சேர்ந்து 1000 வருடம் இந்த பூமியை அரசாள போகிறோம் என்ற சந்தோஷத்தோடு இந்த வருடத்தில் ஒவ்வொரு முறையும் இதை நாம் நினைப்பதற்காக இந்த பண்டிகையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கூடார பண்டிகை என்பது இஸ்ரவேலரின் கணக்குப்படி அவர்களுடைய 7ஆம் மாதத்தில் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரைக்கும் 7 நாட் கூடார பண்டிகை ஆசரிக்கப்படும். இந்த கூடார பண்டிகை என்பது அவர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியிலே அவர்களுக்கு இருக்கிற இடங்களில் ஜனங்கள் எல்லாம் கூடாரங்களை போட்டு அதில் தங்கியிருப்பார்கள். ஏனென்றால் இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு கானானுக்கு வரும்போது 40 வருடங்கள் கூடாரங்களில் தங்கி வாழ்ந்தார்கள். அந்த காரியத்தை, அதாவது எகிப்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கினார், நம்மளை விடுதலை ஆக்கின தெய்வம் அவரே என்பதை நினைவு கூறும் பொருட்டு நாம் கூடாரங்களில் தங்கி வாழ்ந்தோமே, நம் முன்னோர்கள் அங்கிருந்து வந்தவர்களாயிற்றே, அவர்கள் வணங்குகிற அதே தெய்வத்தை நாம் வணங்குகிறோம் என்பதன் அடையாளமாக, அவர் நம்மை மீட்டவர் என்ற மீட்பின் அடையாளமாக கூடாரங்களில் தங்குவார்கள் 7 நாட்களும். இப்படி அந்த கூடார பண்டிகை அனுசரிக்கப்படும். பேரீச்சன் ஓலைகளோடு அழகாக இந்த காலத்திலும் நாம் தென்னை மரத்திலும் மா இலைகளிலும் வீட்டை அலங்கரிக்கிற பழக்கம் அதிலிருந்து தான் வந்திருக்கலாம். அப்படியாக தான் கூடார பண்டிகை அலங்கரிக்கப்படும். இலை தழைகளோடு மிக மிக சந்தோஷமாக கொண்டாடுகிற, குடும்பம் குடும்பமாக கொண்டாடுகிற பண்டிகையா இருக்கிறது. இந்த கூடார பண்டிகையின் முதல் நாளும் கடைசி நாளும் கர்த்தருக்கு பிரியமான சபை கூடும் நாளாய் இருக்க வேண்டும். மற்ற இந்த 2 நாட்களிலும் நாம் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. மற்ற நாட்களில் செய்யலாம். இந்த 7 நாட்களும் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் நாம் கர்த்தருடைய சந்தோஷமாக கொண்டாடுகிற நாளாய் இருக்கிறது. முக்கியமாக இந்த கூடார பண்டிகையின் நாட்களில் அந்த காலத்தில் ஒரே ஒரு நியாயப்பிரமாண புஸ்தகம் தான் இருந்தது. நாம் எல்லாம் இப்பொழுது வீட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேதாகம புஸ்தகத்தை வைத்திருக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் நம் கையில் இருக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் ஒரே ஒரு நியாயப்பிரமாண புஸ்தகம் தான் இருந்தது. அதனால் அங்கு எல்லோரும் கூடி ஒருவர் வாசிக்க மற்றவர் எல்லாரும் எல்லா ஜனங்களும் கேட்பார்கள். இந்த காலத்திலும் நாம் அப்படி செய்ய வேண்டும். வேதத்தை எடுத்து ஒருவர் வாசிக்க, சபை கூடுதலில் நாம் அதிகமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். வேத வாசிப்பு என்பதுதான் முக்கியமான ஒரு செயலாக இருக்க வேண்டும். நாம் ஓய்ந்திருப்பதும் வேத வாசிப்பதும் சில பண்டிகை நாட்களில் பண்டிகை ஆசரிப்புகளில் உபவாசிப்பதும் நல்லது. கூடார பண்டிகையில் உபவாசிக்க கர்த்தர் சொல்லவில்லை. அதற்கு பதிலாக நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற பண்டிகையாக கொண்டாட சொல்லுகிறார். நாம் விருந்து செய்து கூட சமைத்து சாப்பிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம். முக்கியமாக நாம் வேத வாசிப்பை அன்று முழுவதும் நாம் செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு, குடும்பத்தில் ஒவ்வொருவரும் பிள்ளைகளுக்கு வேத வசனங்களை போதிக்கிற நாளாகவும், வாழ்க்கையின் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்பதையும் மனம் திரும்பி வாழ்வதையும் போதித்து அந்த நாட்களில் மனம் திரும்புகிற நாளாய் இருக்க வேண்டும். இந்த எல்லா பண்டிகை ஆசரிப்புகளிலும் மனம் திரும்புதல் முக்கியமான செயலாய் இருக்க வேண்டும். கர்த்தர் இந்த உலகத்தில் வந்து ஊழியம் செய்ய தொடங்கும் போது அவர் சொன்ன முதல் வார்த்தையே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்ற வார்த்தை தான். மனம் திரும்புதலை தான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால் நாம் அதை புரிந்து கொண்டு எல்லா பண்டிகை ஆசரிப்புகளிலும் எல்லா ஓய்வு நாள் ஆராதனைகளிலும் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் நம்மிடத்தில் உள்ள குற்றங்களை கண்டுபிடித்து, குறைகளை கண்டுபிடித்து அதை விட்டு மனம் திரும்ப நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த மாதிரியான பண்டிகை நாட்களில் 1000 வருட அரசாட்சியில் பங்கு பெற போகிறவர்கள் யார்? யார் இந்த பூமியை அரசாளுவார்கள்? 1000 வருட அரசாட்சியில் மனிதனுடைய பங்கு என்ன? யார் யார் இதில் பங்கு பெறுவார்கள்? யார் யார் கைவிடப்படுவார்கள்? இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் யார்? யாரை அரசாளுவார்கள்? எப்படிப்பட்ட ஜனங்கள் இருப்பார்கள்? பூமி எப்படி இருக்கும் அந்த காலத்தில் என்பதை குறித்து தெளிவாக அடுத்த செய்தியில் நாம் பார்க்கலாம். இது மாம்சத்தின்படி அல்ல, ஆவியின்படி. மாம்ச சடங்குகளை பின்பற்ற தேவையில்லை. மனதால் இந்த பண்டிகையை ஏற்றுக்கொண்டு அந்த நாட்களில் சபை கூடி மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் நம்மை தாழ்த்தி பண்டிகைகளை நாம் கொண்டாட வேண்டும், ஓய்ந்திருக்க வேண்டும். அந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தை தேட வேண்டும், கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். இதுதான் எல்லா பண்டிகைகளின் சாராம்சம். இப்படியாக நாம் செய்யும் போது அது கர்த்தருக்கு பிரியமான ஒரு காரியமாய் இருக்கும். கர்த்தருடைய கிருபையும் அன்பும் நமக்கு கிடைக்கும். இந்த கர்த்தரின் பண்டிகைகள் நித்திய கட்டளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இதற்கு எந்த காலத்திலும் முடிவு கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் அவருடைய சிலுவை மரணத்திற்கு பின்பும் இது நித்திய கட்டளை என்று சொல்லப்பட்டிருப்பதினால் இதற்கு முடிவு கிடையாது. எப்பொழுதும் நாம் 1000 வருட அரசாட்சியிலும் கூட கூடார பண்டிகை போன்ற 7 பண்டிகைகளையும் அனுசரிக்க போகிறோம். இது இஸ்ரவேலருக்கு தான், நமக்கு அல்ல, புறஜாதியார் நாங்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இல்லை. புறஜாதியாருக்கும் இந்த பண்டிகைகளில் உரிமை உண்டு. கர்த்தரை விசுவாசித்து அவருடைய பிள்ளையாய் இருக்கிற எல்லோருக்கும் இது உரிமை உண்டு. விசுவாசத்தின் மூலம் ஆபிரகாம் ஐயாவின் பிள்ளைகளான நாம் பண்டிகை ஆசரிப்பில் மட்டும் நாம் புறஜாதியார் என்று சொல்லிக் கொள்ளக்கூடாது. ஆவியின்படி நாம் இஸ்ரவேலர்களாய் இருக்கிறோம், விசுவாசத்தின்படி இஸ்ரவேலராய் இருக்கிறோம். அதனால் பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொந்தம் என்று உரிமை கொண்டாடுவது போல அதே பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பண்டிகை ஆசரிப்புகளும் நமக்கு சொந்தமானதே. அதையும் கடைபிடிக்க வேண்டும் ஆவியின்படி. இப்படியாக கர்த்தருடைய இருதயத்தை அறிந்து அவருடைய வேத வசனங்களை ஆராய்ந்து புரிந்து கொண்டு எல்லா வேத வசனங்களும் நமக்கு தேவையானவை என்றே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எதையும் ஒதுக்காமல் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் வேதத்தை தியானிக்கும் போதுதான் தெளிவாக வாழ்க்கை புரியும். ஒருவருடைய உபதேசத்தை மட்டும் வைத்துக் கொண்டல்ல, வேதத்தை ஒவ்வொருவரும் தினமும் வாசிக்க வேண்டும். ஆதியாகமம் முதல் வசனத்திலிருந்து கடைசி வெளிப்படுத்தல் வரைக்கும் தொடர்ச்சியாக படிக்கும் போது முழு தெளிவும் எல்லோருக்கும் கிடைக்கும். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.